அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, குடும்பத்தில் உருவாகி இருக்கக்கூடிய அங்காரக யோகத்தால் அதிரடியான மாற்றங்கள் ஐந்து விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடைபெறப் போகுதுங்க. ஆமாங்க, சற்றும் எதிர்பார்க்காத ஒரு மாற்றமாக இருக்க போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தொடக்கத்திலேயே அது நடக்க போகுது. இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தின் முழுமையான புத்தாண்டு பலனாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க. மேலும் டிஸ்கஸ் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அந்த நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல உங்களுடைய தனுசு ராசிக்கு ராசிநாதனான Guru பகவான் ஏழாம் வீடான மிதுன ராசியிலிருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் தெம்பு கண்டிப்பாக கொடுப்பாரு. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்தாலும் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். கொஞ்சம் நீங்கள் மயிரிலியில் உயிர் தப்பினார்கள் என்று சொல்வார்கள், அதுபோல் உங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் ரிஸ்க் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் அப்பக்கப்ப தப்பிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக முடிப்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சி சாதகமாக இருக்க போகுது. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஜனவரி பதினாலாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு மகரத்தில் போய் உச்சமடைய போறார். அதுவும் அது இரண்டாம் வீடு, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். இரண்டில் செவ்வாய் உச்சம் என்றால் நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியான மாற்றங்கள் உண்டு. மேலும் பூராட நட்சத்திரம், அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி யாரு? சுக்கிர பகவான். ஏழுல யார் இருக்கா? Guru இருக்கிறார். அப்போ பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் குடும்பத்தில் எழுந்து கொண்டிருக்கும். அது உங்கள் திருமணம், இல்லை உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம், அல்லது கூட பிறந்தவங்களுடைய திருமணம், இப்படி திருமண வாழ்க்கை சம்பந்தமான ஒரு குழப்பம், ஒரு மாற்றம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை முடிச்சு கொடுக்க போறாரு மங்களக்காரன் செவ்வாய். அப்போ திருமண காரியங்கள் தடையின்றி, தங்கு தடையின்றி நடைபெறப் போகுது. ஓகேங்களா? முதல்ல அந்த திருமண விஷயம் யோகமாக முடியும். அது உங்க குடும்பத்தில் கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ஸோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, திருமண வாழ்க்கை தான் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாகுங்க. இரண்டாவது, நிலம், வீடு, மனை, நிலம் சார்ந்த சொத்துக்கள் பிரச்சனை சரியாகும். ஸோ சொத்து வாங்குறதுக்கோ அல்லது விற்கிறதுக்கோ யோகம் இருக்குது. அதனால ஒரு லாபங்கள் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? மூன்றாவது, கண்டிப்பாக கூட பிறந்தவங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகுங்க. மேலும் பூராட நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு கூட பிறந்தவங்களால் வர வேண்டிய பண வரவுகள் வந்து சேரும், கிடைக்க வேண்டிய பங்குகள் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், அங்காளி பங்காளிகள், சகோதர சகோதரி ஸ்தானத்தில் பழகக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மூலமாக சில பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து அவங்கள்ட்ட நடக்கும், அல்லது நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். நான்காவது விஷயம், இந்த வேலையில் எனக்கு ஒரு வெற்றி வேணும், நான் ரொம்ப நாளாக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் தரமாட்டேன்றாங்க, அரசு வேலைக்கு தேர்வு எழுதிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது, நான் வந்து ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு இருக்கேன், அதில் ஜெயிக்க முடியலை, நான் ஒரு பெட் மேட்ச்சு, விளையாட்டு சம்பந்தமான விஷயத்தில், இல்லை போலீஸ் மிலிட்ரியில் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி போட்டிகள் மற்றும் வேலை சம்பந்தமான போட்டிகளாக கூட இருக்கலாம், இன்டர்வியூவாக கூட இருக்கலாம், அதில் வெற்றிகள் கிடைக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்திலே. ஸோ தொடர்ந்து முயற்சியை விட்டுறாதீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டு. ஐந்தாவதாக நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாற்றம் அப்படின்னா வாக்குஸ்தானங்க.
ஸோ இரண்டாம் வீடுன்றது வாக்குஸ்தானம். அப்போ பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வார்த்தைகளில் மதிப்பு கூடும். வார்த்தைகளை வைத்து செய்யக்கூடிய வேலை தொழில், மார்க்கெட்டிங் business, டீச்சிங் லைன் போன்ற வேலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட் மற்றும் சிவில் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த ஐந்து விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிரடியான மாற்றங்களை கொடுக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தில் யாராவது எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது கட்டுமான தொழில்துறைகள் இருந்தாலும் சரி, இல்லை நான் சொன்ன போட்டிகளில் கலந்துக்கிட்டு அதில் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, அதில் ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கும்போது செவ்வாய்க்கு பார்வை பலனும் உண்டு. செவ்வாய் நான்கு ஏழு எட்டு இந்த பார்வை பலனாக மற்ற ராசியை பார்ப்பார். செவ்வாய் பார்க்கும் இடம் ஜெயம், அந்த இடம் வந்து வெற்றி பெறும். அப்போது இரண்டில் கூடிய செவ்வாய் நாலாம் பார்வை மேச ராசியை பார்க்குறாரு. உங்களுடைய தனுசுக்கு அது ஐந்தாம் வீடு. காதல் வெற்றி உண்டு, பிள்ளைகள் விஷயத்தில் வெற்றி இருக்குது. ஓகேங்களா? அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்க்குறாரு. உங்களுடைய தனுசுக்கு அது எட்டாம் வீடு. பெண்களுக்கு மங்களகரமான காரியம், திருமண வாழ்க்கை, அதுவும் கணவர் வீட்டு வழிகளில் காரியங்கள் வெற்றி கிடைக்கும். ஸோ கல்யாணம் நடக்கும். Velinadu யோகங்கள், Velinadu சம்பந்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து எட்டாம் பார்வையாக உங்களுடைய தனுசுக்கு ஒன்பதாம் வீடான சிம்மத்தை பார்க்குறாரு. சிம்மத்தில் கூடிய கேதுவை பார்க்குறார். அப்போ யார் ஒரு பதவி வாய்ப்புக்கு தடையாக இருந்தாங்களோ, உங்களோட முன்னேற்றத்துக்கு யார் தடையாக இருந்தாங்களோ அவர்களை வீழ்த்துவீர்கள், அவருடைய சூழ்ச்சியை முறியடிப்பீங்க. ஸோ பதவி வாய்ப்பு, ப்ரொமோஷன், மிக முக்கியமாக உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. கௌரவம் கிடைக்கும். கௌரவ மேடைகள் ஏறுவீங்க, மேடை ஏறி கௌரவிக்கப்படுவீர்கள். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கக்கூடிய செவ்வாய்க்கு உரிய ஒரு தெய்வ தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வணங்குங்க. பழனி சென்று முருகனை வணங்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். முக்கியமாக முருகப்பெருமானுக்கு பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.